ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஓம் ஸ்ரீ பிரம்மனே நமகா. ஓம் ஸ்ரீ சந்திராய நமகா. கடவுளின் அருளால் இன்றும் என்றும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து நிறைய செடிகள் வளர்ப்போம். அதுல ஒரு முக்கியமான செடி அப்படின்னு பார்த்தோம்னா துளசி. துளசி வழிபாடுங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வழிபாடு. எல்லாருமே வீட்டோட பின்பகுதியில துளசியை வச்சு வழிபாடு செய்கிறதுங்கிறது நிறைய தோஷங்களை நிவர்த்தி பண்ணும், நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடி முற்றுப்புள்ளியா இருக்கும் துளசி வழிபாடுங்கிறது. இந்த துளசியை பத்தி ஒரு சின்ன ஒரு விஷயம். துளசி அப்படிங்கிறது ஒரு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் அந்த துளசி அப்படின்னு பார்த்தோம்னா, பிருந்தா அப்படிங்கிற கன்னிகை தான் இப்ப நம்ம துளசின்னு வழிபடுறோம். அவங்கள யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஜலந்தரனோட மனைவி. ஆஹ் ஜலந்தரன் யார் அப்படின்னா சிவபெருமானோட நெற்றிக்கண்ல இருந்து தோன்றியவர். இவ வந்து என்னன்னா, ஜல பிருந்தா வந்து சிவபெருமான் கிட்ட என்னோட கன்னித்தன்மை இருக்கிற வரைக்கும் என் கணவரை யாரும் எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு வரத்தை வாங்கியிருக்கிறவங்க. அப்படி இவர் இந்த வரம் வாங்கினதுனால இந்த ஜலந்திரன் என்ன பண்றாருன்னா, முப்பத்து முக்கோடி தேவர்களையுமே வந்து அட்டகாசம் பண்றார். நமக்கு தான் சாகா வரம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தைரியத்துல ரொம்ப அட்டகாசம் பண்றார். யார் ஒருத்தர் ரொம்ப ஓவரா ஆடுறாங்களோ அவரை கண்டிப்பா அடக்கிறதுக்குன்னு ஒரு விஷயம் நடக்கும்ல, அதே மாதிரி நடந்த விஷயம்தான். ஆனா இந்த பிருந்தா வந்து தீவிரமான விஷ்ணு பக்தியா இருக்கிறாங்க. அப்படி தீவிரமான விஷ்ணு பக்தியா இருக்கும்போது ஆஹ் விஷ்ணு பகவானே பாக்குறாரு, என்னடா இவன் இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான், எல்லாருக்கும் தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கிறானே, இவனை ஏதாவது ஒரு விதத்துல அடக்கி நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வரணுமே, இவரோட கன்னித்தன்மை இருக்கிற வரைக்கும் இவரை அழிக்க முடியாதுன்னு சிவபெருமான் கிட்ட வரம் வாங்கிட்டாரு. இவரை எப்படி நம்ம அழிக்கிறது அப்படின்னு ஒரு பிளான் பண்றாங்க. இந்த பிளான் என்ன நடக்குது அப்படின்னா, ஜலந்திரனாகவே விஷ்ணு பகவான் உருவெடுக்கிறார். ஜலந்திரனா உருவெடுத்து விஷ்ணு பூஜை பண்ண வச்சு அந்த விஷ்ணு பூஜையில என்ன நடக்குதுன்னா, விருந்தா வந்து விஷ்ணு பகவானுக்கு வந்து திலகம் பண்றாங்க. அப்படி திலகம் வைக்கும் போதே கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க பதிவிரதை இல்ல, உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க, நீங்க வந்து என் கணவன் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்ச உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கோவப்படுறாங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு என் பதிவிரதையை காப்பாத்திட்டு இருக்கேன், நீங்க வந்து எப்படி நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணலாம், அதுவும் நான் உங்க பக்தையா இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு விஷ்ணு பகவானை என்ன பண்றாங்கன்னா சபிச்சிடுறாங்க. என்னவா சபிக்கிறாங்க, உன்னோட மனைவிக்கு கன்னித்தன்மையாவே இருந்தாலுமே அவளை வந்து ஊரே போற்றும் தூற்றும், நீயுமே சந்தேகப்பட்டு உன் வாழ்க்கை வந்து நாசமா போகணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சாபங்களை விட்டுறாங்க. இததான் என்ன ஆகுதுன்னா, ஆஹ் ராமர் ராமர் சீதா பிரச்சனை இதுலதான் அவங்களோட சாபம் வந்து வருது. இந்த சாபத்தினால என்ன பண்றாங்க, இப்படிதான் சபிச்சுட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா போயிட்டு வந்து கடல்ல குதிச்சிடுறாங்க. நானு கன்னித்தன்மை இழந்துட்டேன்ல, என் கணவருக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா கடல்ல குதிச்சிடுறாங்க. நான் விஷ்ணுவை வந்து என்னோட கடவுளை நான் அவ்வளோ பக்தியோட வணங்குறேன், அப்படி இருக்கும்போது நான் வந்து அவரை சபிச்சுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு மனசு ரொம்ப வேதனைப்பட்டு என்ன பண்றாங்கன்னா கடல்ல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அப்ப விஷ்ணு பகவான் வந்து தோன்றி நான் வந்து அவருக்கு என்ன பண்றாங்க, வரம் கொடுக்குறாங்க. என்ன மாதிரி வரம் கொடுக்குறாங்கன்னா, நான் இருக்கும் இடத்தில் எப்போதுமே துளசி இல்லாமல் பூஜை நடக்காது. எனக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அங்க துளசிங்கிறது கண்டிப்பா இருக்கணும், நீ இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு அஹ் வரத்தை கொடுத்துட்றாங்க. அவங்க அவ்வளோ கன்னித்தன்மையோடு இருந்ததுனாலதான் அவங்க புருஷன் அவ்வளோ ஒரு அரக்கனா அசுரனா இருந்தாலுமே அவங்க காப்பாத்திட்டு இருந்தாங்க. இப்ப வந்து நம்ம நாட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய கெட்ட விஷயங்கள்லாம் நடக்குது. இப்ப வீட்டுல துளசிங்கிறத நம்ம வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கணவன் மனைவி கண்டிப்பா ஒற்றுமை மேலோங்கி நிற்கும். வீட்டுல மகாலட்சுமி வாசம் பண்ணுவாங்க. வீட்டுல கூடிய அந்யோன்யங்கள் நிறையவே இருக்கும். இப்ப இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த நம்ம வீட்டுல எல்லாருமே மறந்துட்டு இருக்கோம். காலையில எழுந்து குளிச்சுமா, குளிச்சு முடிச்சுட்டு ஒரு சொம்பு தண்ணி எடுத்து அங்க துளசிக்கு ஊத்திட்டு ஒரு விளக்கு மட்டும் ஏத்தி வச்சா போதும். இந்த வழிபாடை செய்யும் போது அவ்வளோ ஒரு அற்புதமான பலனை நம்ம எதிர்பார்க்கலாம். துளசிய வீட்டோட எந்த பகுதியில வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆஹ் வடகிழக்கு வடகிழக்கு பகுதியில வீட்டுல வந்து துளசியை நம்ம வைக்கலாம். வச்சுட்டு நீங்க வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பான உங்களுக்கு பலனை கொடுக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா துளசியை வந்து எந்தெந்த நாள்ல பறிக்கலாம், ஆஹ் எப்ப பறிக்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்ப வந்து து மாசத்தோட முதல் நாள், இங்கிலீஷ் மாசம் கிடையாது, தமிழ் மாச மாச பிறப்போட ஆஹ் முதல் நாள்ல வந்து பறிக்கக்கூடாது. அமாவாசை, பௌர்ணமி, துவாதசி, சதுர்தசி இந்த நாட்கள்லாம் நீங்க வந்து பறிக்கவே கூடாது கண்டிப்பாக. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய், வெள்ளிக்கிழமையில கண்டிப்பா வந்து பறிக்கவே கூடாது. மற்ற நாட்கள்ல நீங்க துளசியை பறிக்கலாம். துளசி பறிக்கிறதுக்கு உண்டான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மாலை நேரத்துல வந்து அஹ் துளசியை வந்து பறிக்கக்கூடாது. அதே மாதிரி எக்காரணத்து கொண்டும் இரவு நேரங்கள்ல வந்து துளசியை பறிக்கக்கூடாது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா துளசி பறிக்கும் போது நீங்க வந்து பேசக்கூடாது, சிரிக்கக்கூடாது, யார்கிட்டயோ பேசிக்கிட்டே அந்த துளசியை பவித்திரமான துளசிய ரொம்ப பயபக்தியோட பறிக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அஷ்டமி நாள்ல பறிக்கக்கூடாது. அப்படி தேவை அன்னைக்கு அஷ்டமிக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா முந்தின நாளே பறிச்சு வச்சிடுறது ரொம்ப சிறப்பு.
துளசியோட வளர்ச்சியை பார்த்தாலே வீட்டுல மகாலட்சுமியோட அம்சம் எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சிடும். அதனால துளசி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லா உரம் போட்டு அதை நல்லா பக்குவப்படுத்தி அதுக்கு அப்புறமா நீங்க அந்த செடியை வச்சு நல்லா செழிப்பா வளர்க்க வளருங்க. அதே மாதிரி துளசியில வந்து அடிக்கடி அந்த விதைலாம் வந்துரும்ல, அந்த வ விதையெல்லாம் அப்படியே எடுத்து எடுத்து கிள்ளி கிள்ளி அஹ் வச்சிடுறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. அப்பதான் துளசி செடி வந்து நல்லா தலை தலை தலைன்னு நல்லா வளரும். இந்த மாதிரி துளசியை வந்து முறையா பராமரிச்சிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப பக்தியோட அந்த துளசி கிட்ட அணுகும் போது, அதுவும் முக்கியமா வந்து பெண்கள், கன்னி பெண்கள், ஆஹ் மாதவிடாய் காலங்களில கண்டிப்பா துளசி செடி பக்கம் போகவே கூடாது. அது ரொம்ப ஒரு தோஷமான ஒரு நிகழ்வா இருக்கும். அதனால இப்படியெல்லாம் ஒரு பக்குவமான நீங்க துளசி செடியை வ வைக்கும் போது அது வளர்ந்து நமக்கு செழிப்பா இருக்கும் பொழுது வீட்டுல கண்டிப்பா மகாலட்சுமியோட கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்கும். ஆஹ் பாரம்பரிய முறையில் ஆன்மீகத்தை வளர்க்க மகாலட்சுமி யூடியூப் சேனலை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.